நிறைய பேர் வந்துட்டு இந்த நெய் விளக்கு ஏற்றுறாங்க கோயிலில். தயவு செஞ்சு அது கண்டிப்பாக உங்கள் சேனல் மூலிமா சொல்கிறேன், அது நெய்யே கிடையாது. கிரீஸோட மட்டமான ஒரு கெமிக்கல். நீங்கள் அது ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புண்ணியம் கிடைக்காது, பாவம் தான் வந்து சேரும். நீர்நிலைகளாக இருக்கட்டும், அது கடலாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு தூய்மை இல்லைன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் அதில் குளிச்சு பரிகாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த பரிகாரம் வந்துட்டு கண்டிப்பாக செயல்படாது. அது இந்தியாவில் இருக்க ஒரு குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு இருபது ஸ்தலம் இருக்குது உங்களுக்கு. அதில் முதன்மையான ஸ்தலம் எதுன்னு கேட்டிங்கன்னா திருநள்ளாறு. நீங்கள் காளஹஸ்தி போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே நைட் வந்துட்டு தூங்கணும். ஆனால் மொட்டை அடிக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பெரிய தீர்வு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். பரிகாரம்ன்ற பேர்ல மக்கள் பண்ற தவறுகள்லாம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக பால உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவங்க நம்ம நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்ப மக்கள் பரிகாரம்ன்ற பேர்ல இந்த பால் பேக்கெட் வாங்கி அபிஷேகம் பண்றது, இல்ல பால் பேக்கெட் யாருக்காவது வாங்கி தருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பண்றதெல்லாம் தப்பா சரியா?
இல்லை மேடம், இது நூறு சதவீதம் வந்துட்டு தவறு. இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால் வந்துட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கண்டதை கலக்கிறாங்க. இப்போ முந்தியாட்டம் வந்துட்டு தூய்மையான பால் கிடையாது. ஆக்சுவலாக பரிகாரத்துக்கு அபிஷேகத்துக்கு உகந்தது வந்துட்டு பசும்பால் தான். இதில் வந்துட்டு கொஞ்சம் கூட மாற்று கருத்தே கிடையாது. இப்போ எல்லாமே வந்துட்டு மிக்ஸ் ஆகிட்டு தான் வருது. அதில் வேற என்ன கெமிக்கல்லாம் வேற கலக்கிறாங்க பாலில். உங்களுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணுறதுக்கு பசும்பால் வாங்கி கொடுத்து பரிகாரம் பண்ணுறது தான் உகந்தது. நீங்கள் இந்த பால் பாக்கெட்லாம் வாங்கி கொடுத்து பரிகாரம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாவத்தை தான் சேர்த்துக்கிறீங்களே தவிர அதில் உங்களுக்கு வந்துட்டு புண்ணியம் சேரும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பத்து சதவிகிதம் கூட புண்ணியம் கண்டிப்பாக சேராது. அது போல் நீங்கள் வெறும் பால் பாக்கெட் மட்டும் கிடையாது, நிறைய தவறுகள் நடக்குது. பாலை வந்துட்டு அங்கே பண்ணிட்டு இந்த இதாக கொடுக்குது. நம்ம வந்துட்டு எல்லாருக்குமே கொடுப்போம். வேற சிலருக்கு பூஜை முடிச்சுட்டு அபிஷேகம் பண்ணணும். இதெல்லாம் வந்துட்டு தூய்மையான பொருளை நம்ம வந்துட்டு சுவாமிக்கு வந்துட்டு நிவேதனம் பண்ணுறது தான் உகந்தது. இது வந்துட்டு பால் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கலப்படமான விஷயம். இது வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும், மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அது ஏன் வந்துட்டு மக்கள் சிந்திக்க மாட்டேன்றாங்கிறது தான். இது வந்துட்டு அவங்க புண்ணியம் கிடையாது. இது இவங்க வந்துட்டு பாவத்தோட பர்சன்டேஜ் ஏற்றிக்கிறாங்களே தவிர கண்டிப்பாக புண்ணியத்தை தேடவில்லை. ஸோ இதை இது மூலிமா இந்த சேனல் மூலிமா நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, தயவு செய்து இந்த பச்சை பசும்பால் எல்லா கடையிலையும் கிடைக்கிது. நம்ம பாரிஸில் கச்சபரேஸ்வரர் கோயில் கிட்ட வந்துட்டு இந்த பிரதோஷம் பண்ணுவாங்க. அங்கே வந்துட்டு பால் பசும்பால் எடுத்துட்டு வந்து வெளியில வச்சு விற்று அங்கே அபிஷேகம் பண்ணுறாங்க. ஸோ அது போல் பசும்பால் கிடைக்குது. உங்களுக்கு உண்மையாகவே புண்ணியம் தேவைன்னா பசும்பால் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா அந்த பேக்கெட் பால்லாம் வாங்கி கொடுத்து தயவு செய்து பண்ணாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அதனால எந்த பலனும் கிடைக்காது. வேணா நெகட்டிவ் வேணா துளியோண்டு ஆகுமே தவிர கண்டிப்பாக பாசிட்டிவான பலன்கள் கிடைக்காது.
இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஒரு ஜோதிடரை பார்க்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்துட்டு ஒரு நல்ல நாள் ஒரு நல்ல நேரம் பார்த்துட்டு தாலியை கழட்டிட்டு திருப்பி கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பண்றது சரியா?
இல்லை மேடம், கண்டிப்பாக கிடையாது மேடம். ஏன் அப்படின்னீங்கன்னா, ஒரு திருமணம் அப்படிங்கிறது வந்துட்டு உற்றார் உறவினர் மட்டும் கிடையாது. நம்ம அந்த டைம் வந்துட்டு பார்த்து டைமை ஃபிக்ஸ் பண்ணுறோம் ஏற்கனவே. ஏன் அந்த டைம் கரெக்டாக முகூர்த்த நாள் அப்படின்னு குறித்து எல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கோம்னா, நம்மளை மீறி வந்துட்டு நம்ம முப்பத்தி முப்போடி தேவர்களும் வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்கங்க தான். ஸோ ஒரு நல்ல சுபதினத்தில் எல்லாரோட ஆசீர்வாதங்கள் முன்னிலையில் தான் நம்ம வந்துட்டு மாங்கல்யம் வந்துட்டு அந்த இடத்துல கட்டுறோம். ஸோ இதை வந்துட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த மாங்கல்யத்தை வந்துட்டு மறுமாங்கல்யம் கட்டு. அதனால இந்த அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு சரியான இது கிடையாது. இது சும்மா உங்களை ஒரு திருப்திப்படுத்தணும், நீங்கள் வந்திருக்கீங்க இதை கேட்டிருக்கீங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்கோசரம் உங்களுக்கு ஏதோ ஒரு பரிகாரம் சொல்லணுமே தான் சொல்கிறாங்களே தவிர இது கரெக்டான நடைமுறையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சரியான நடைமுறை கிடையாது. ஏன்னா நம்ம மாங்கல்யம் கட்டுறதே ஒரு சாதாரண நாள்லலாம் கட்டலை உங்களுக்கு, எல்லாமே அதுக்கு மேலே எல்லாரோட ஆசீர்வாதமும் இருக்குது இன்னைக்கு உங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இது கரெக்டான நடைமுறையாக பார்த்தீங்கன்னா இது கரெக்டான நடைமுறையும் சொல்லலை. இது வந்துட்டு எந்த நம்ம நூல்கள்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, புராண நூல்கள், நிறைய முனிவர்கள் எழுதின நூல்கள், எந்த நூல்கள்லையும் வந்துட்டு இது குறிப்பிடலை.
சார், இப்போ கணவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அதாவது உயிர் சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்க மனைவிட்ட வந்துட்டு தாலியை கழட்டி உண்டியல்ல போகணும் அப்படின்னு சொல்றாங்களே, இது சரியா?
இல்லை மேடம், இதெல்லாம் வந்துட்டு ஏதோ ஒரு குறுக்கு வழியாட்டம், புரியுதுங்களா உங்களுக்கு? ஏற்கனவே எல்லாமே வந்துட்டு வந்துட்டு it's return thing உங்களுக்கு. இது வந்துட்டு ஒரு ஃபால்ஸ் இதுதான் உங்களுக்கு, ஃபால்ஸ் ஃபால்ஸ் பிலீஃப். இது வந்துட்டு ஒரு கரெக்டான வந்துட்டு இது வந்துட்டு ஒரு மூட நம்பிக்கை தான். ஏன்னா நம்ம சொல்லுவோம் பாருங்க, மூட நம்பிக்கையிலே வந்துட்டு ஒரு ஒரு உச்சம் தான் இது. ஆக்சுவலாக நீங்கள் அது போடுறதுனால உங்கள் இது நிவர்த்தி ஆகிடும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது வந்துட்டு எவ்வளோ பரிகாரம் இருக்குது. நீங்கள் இப்போ மாங்கல்யத்தை காட்டி போடுறதுனால அவர் உடல்நலம் சரியாயிடும், இல்லை உங்களுக்கு வந்துட்டு ஒரு சில நிவர்த்திகள் நீங்கள் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட தான் செய்கிறீங்க, அது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி தான் கிடை கொடுக்குமே தவிர கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜி. ஏன்னா மாங்கல்யம்ங்கிறது ஒரு சுப காரியத்தில் சுப தினத்தில் செஞ்ச ஒரு நல்ல விஷயம். அது நீங்கள் நினச்ச நேரத்தில் எடுத்துன்னு போய் போட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜி நல்ல விஷயத்தை கொடுக்காது. உங்களுக்கு மேலும் வந்துட்டு தடைகளை தான் ஏற்படுத்துமே தவிர உங்களுக்கு அந்த நீங்கள் என்ன எதிர்பார்த்து போகிறீங்களோ அந்த தடையை வந்துட்டு உங்களுக்கு நிவர்த்தி பண்ணாது. தயவு செய்து அது வந்துட்டு செஞ்சாதீங்க.
சார், இப்போ கோயிலில் நிறைய பேர் பார்க்குறோம். இப்போ அர்ச்சகர் வந்துட்டு யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சாமி பேருக்கே அர்ச்சனை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சாமி பேருக்கு அர்ச்சனை பண்றது நல்லதா?
அது வந்துட்டு தவறு அப்படின்னு கிடையாது. ஆக்சுவலாக சாமி பேருக்கு நம்ம அர்ச்சனை பண்ணுற அளவுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பெரிய ஆள் கிடையாது. இதுக்கு காரணம் என்னன்னு நான் உங்களுக்கு விளக்கிடுறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்துட்டு நட்சத்திரம், ராசி, லக்னம் எல்லாமே நிறைய பேர் இப்போ எல்லாமே செல்லுலேயே டீட்டெயில்ஸ் வச்சிருக்காங்க. சாதாரணமாக நட்சத்திர ராசி எல்லாருக்குமே தெரியும். அப்போ நீங்கள் கோயிலில் கேட்கும்போது என்ன கோத்திரம் என்ன நட்சத்திரம் எல்லாமே சொல்லிடுவீங்க. ஆனால் ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் முன்னாடி இருக்கவங்களுக்கு வந்துட்டு இந்த நட்சத்திரம் அந்த ராசி எல்லாம் தெரியாது. அப்போது பொதுவாக என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, யாரோ உங்கள் சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணிவிடுங்க அப்படின்வாங்க. ஆக்சுவலாக சா சாமி பேருக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணுறது வந்துட்டு தவறு கிடையாது. ஆனால் நம்ம அவருக்கு அர்ச்சனை பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னா கிடையாது, நெகட்டிவும் கொடுக்காது பாசிட்டிவும் கொடுக்காது அது ஆக்சுவலாக. ஆனால் தவறு கிடையாது, கண்டிப்பாக தவறு கிடையாது. ஆனால் ரீசன் இதுதான். நம்ம ரீசன் எதுன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு அந்த நட்சத்திரம் ராசி எல்லாம் தெரியாது. தெரியாத காரணம்னா சாமி பேருக்கு பண்ணிடுங்க அப்படின்வாங்க, அவ்வளோதான்.
சார், இப்போ கோயிலுக்கு போனாலே வந்துட்டு தீபம் ஏற்றிட்டு வரணும்னு சொல்றாங்க. நம்ம கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், வந்துடுறோம் அப்படின்னு இருக்கும். ஏதாவது பரிகாரம்னா விளக்கேற்றலாம். ஆனா சும்மா கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரும்போதெல்லாம் விளக்கேற்றணும்னு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக கிடையாது madam. Hundred percent hundred percent இல்லை தௌசண்ட் பர்சன்ட் அப்படி வந்துட்டு ஒரு முறை, அப்படி ஒரு நிர்பந்தம் கண்டிப்பாக கிடையாது. ஆக்சுவலாக விளக்கேற்றுறதுங்கிறது வந்துட்டு ரொம்ப விசேஷமான விஷயம். நம்ம நம்மளே சொல்லுவோம், பரிகாரத்துக்கு ஏற்று, ராகு கேதுக்கு ஏற்று, ராகுகால பூஜை பண்ணுவோம் அதுக்கு ஏற்றுங்க, குரு பகவானுக்கு வியாழக்கிழமை ஏற்றுறாங்க. இப்போ என்னென்னா நிறைய இந்த விளக்கேற்றுறது வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் ஆகிடுச்சு உங்களுக்கு. இது கமர்ஷியலாக தான் பண்ணுறாங்களே தவிர நீங்கள் விளக்கேற்றுறதுனால, ஏன்னா ஒளி வந்துட்டு ஒரு விளக்கேற்றுறது நல்ல விஷயம்தான், விளக்கேற்றுறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் விளக்கேற்று நீங்கள் ஏற்றுறது மூலியமாக தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு முட்டாள்தனமான விஷயம். அதில் வந்துட்டு மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் வந்துட்டு ஆத்மார்த்தம் அவரை வந்துட்டு உங்களை போய் ஒப்படைக்கிறீங்க. நீங்கள் விளக்கேற்றலாம், பரிகாரத்துக்கு சொல்கிற வேலை. நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக விளக்கேற்றணும் அப்படிங்கிறது வந்துட்டு கட்டாயமாக எந்த குறிப்பேடுலையும் கிடையாது, எந்த நூல்லையும் சொல்லலை, அது வந்துட்டு உண்மையும் கிடையாது கண்டிப்பாக. அது
சார், இப்போ விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னா ஒரு சிலர் வந்துட்டு அகல் விளக்கே புதுசாக வாங்கிட்டு போயிட்டு ஏற்றுவாங்க. ஒரு சிலர் வந்துட்டு ஆயில் மட்டும் வாங்கிட்டு போயிட்டு அங்கே ஆல்ரெடி ஏற்றி வச்சிருக்கிற அகலே ஊற்றிட்டு விளக்கேற்றுவாங்க. இந்த மாதிரி பண்ணுறது சரியா?
இல்லை மேடம், அது ஆக்சுவலாக சரி கிடையாது. ஏன்னா அது ஆல்ரெடி உபயோகித்து வச்சுட்டு போகிற பொருள் தான் உங்களுக்கு. ஆக்சுவலாக அகல் விளக்கு நம்மளை ஏற்ற சொல்கிற விசேஷ காரணமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண் அழகு ம மண் அகலுக்கே அதுக்கு ஒரு மகத்துவம் இருக்குது உங்களுக்கு. ஸோ அந்த அகலை நீங்கள் வாங்கி நீங்கள் எண்ணெய் ஊற்றி நீங்கள் திரி போட்டு ஏற்றும் போது ஒரு கிடைக்கிற பலன் வந்துட்டு அடுத்தவங்க வாங்கி வச்சதோ இல்லை ஏற்கனவே அங்கே பழசாக இருக்குது பாருங்கள், அங்கே ஏற்றி வைக்கிற அகலில் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு முப்பது பர்சன்ட் கூட பலன் கிடைக்காது. ஏன்னா அஞ்சு ரூபா தான் மண் அகல். நம்ம அந்த அஞ்சு ரூபா மண் அகல் வாங்கிறதுக்கு கூட நம்ம ஆளுங்க சோம்பேறி பட்டுட்டு அங்கே விளக்கு இருக்கும் ஏற்கனவே அதில் போய் ஏற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆக்சுவலாக அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அகலை வந்துட்டு அந்த டைம் முடிஞ்சோன்னா டெய்லி டெய்லி எடுத்து மேலே வச்சிடுவாங்க. அந்த கார்த்திகை தீபம் தான் சேர்த்து மொத்தமாக ஏற்றுவாங்க. இப்போ கோயிலில் என்ன பண்ணுறாங்க, அந்த அகலை வந்துட்டு அங்கங்கேயே வச்சிடுறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அகல் அங்கேயே இருக்குது நம்ம ஊற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பலன் உங்களுக்கு முழுசாக கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் பலன் வந்துட்டு பாதி பலன் தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அகல் விளக்கு வாங்கி அஞ்சு ரூபா மூணு ரூபா தான் அகல் விளக்கு, நீங்கள் அகல் விளக்கு வாங்கி திரி வாங்கி புதுசாக அதில் ஏற்றுனீங்கன்னா முழு முழு விதமான நூறு சதவிகித பலன் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டுதலை நோக்கி ஏற்றுறீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும்.
சார், சனீஸ்வரனுக்கு வந்துட்டு எல் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல் தீபம் வந்துட்டு அந்த கோயில் வெளியவே வந்துட்டு அந்த எல் தீபம் சொல்லிட்டு ஒரு பேக்கெட்லாம் போட்டு விற்கிறாங்க. அந்த எல் தீபம் வாங்கி ஏற்றலாமா?
அது ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு சரியான முறை கிடையாது. ஆக்சுவலாக என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அது புதுசாக வந்த விஷயங்கள் தான். இந்த கொஞ்சம் வருஷமாக தான் எள்ளு போட்டு எண்ணெயில் ஏற்றுன்னு. ஸோ எள்ளு எதில் வந்து வருது? எண்ணெய் நம்ம கோயிலுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுறோம், அந்த நல்லெண்ணெய் எதுலேருந்து வருது? எள்ளுலேருந்து தான் வருது நல்லெண்ணெய் உங்களுக்கு. ஸோ நல்லெண்ணெய் தான் நீங்கள் ஏற்றுறீங்க, பியூர் எள்ளு தான் நல்லெண்ணெய்ங்கிறது உங்களுக்கு. அப்போ திரும்பி வந்துட்டு அந்த எள்ளு முடிச்சுன்னு அந்த கோயிலில் ஒன்று விற்கிறான், அதுக்கு ஒரு காசு உங்களுக்கு போடுறாங்க. அது உள்ள என்ன கண்டென்ட் இருக்குன்னே நமக்கு தெரியாது ஆக்சுவலாக. அந்த விஷயம்லாம் அது போலாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. உங்களுக்கு அதை மீறி வந்துட்டு வெறும் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுனீங்கனாலே இந்த இது மூலியமா இன்னொன்று நான் சொல்லிக்க விரும்புகிறேன், தயவு செஞ்சு இந்த தீபம் எண்ணெய் அந்த எண்ணெய்லாம் வாங்காதீங்க. கடவுளுக்கு உகந்தது வந்துட்டு ரெண்டே எண்ணெய் தான். ஒன்று வந்துட்டு தூய நல்லெண்ணெய், இரண்டாவது நெய்யில் ஏற்றலாம். நெய் வந்துட்டு கொஞ்சம் கமர்ஷியல், கொஞ்சம் கொஞ்சம் ப்ரைஸ் ஜாஸ்தி. ஸோ நல்லெண்ணெய் விளக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஏற்றுறீங்களோ அதே போல் இந்த எள்ளு தீபம் அதெல்லாம், ஏன்னா எள்ளுல என்ன கண்டென்ட் இருக்கோ அதுதான் எண்ணெயாக இருக்காங்க. அது போல் கோயிலில் உள்ள என்னென்னவோ இருக்கும் உங்களுக்கு. ஸோ அது வேண்டாம். அதே போல் இது மூலியமா இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு நிறையா பேர் வந்துட்டு இந்த நெய் விளக்கு ஏற்றுறாங்க கோயிலில். தயவு செஞ்சு அது கண்டிப்பாக உங்கள் சேனல் மூலியமாக சொல்கிறேன், அது நெய்யே கிடையாது. கிரீஸோட மட்டமான ஒரு கெமிக்கல். நீங்கள் அது ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புண்ணியம் கிடைக்காது, பாவம் தான் வந்து சேரும். அது கிரீஸோட ஒரு க்ரூட் ஆயிலோட ஒரு மட்டமான பொருள். அது நாற்பது ரூபா தான் அவங்க கிலோவுக்கு வாங்குறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, அது என்ன, அது நெய்யே கிடையாது. நீங்கள் அப்படி நெய்யோ நல்லெண்ணெயோ வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லா இடத்துலையும் பத்து ரூபாய் இருபது ரூபா பாக்கெட் எல்லா கடையிலையும் கிடைக்குது, வீட்டிலேருந்து இருக்கும். ஸோ அது எடுத்துகிட்டு போய் ஏற்றுறது தான் உகந்தது. இந்த எள்ளு போட்டு ஏற்றின மாதிரி அதனால உங்களுக்கு பலன் கிடைக்கும், எக்ஸ்ட்ரா பலன் கிடைக்கும்னா கிடையாது. ஏன்னா அந்த எள்ளுலேருந்து தானே நல்லெண்ணெயே வருது உங்களுக்கு, அந்த விளக்கு விளக்கு தானே ஏற்றுறோம். ஸோ அப்படி ஏற்றணும் வந்துட்டு ஒரு அவசியமும் கிடையாது, ஒரு நீடும் கிடையாது.
இப்ப நிறைய பேர் வந்துட்டு இந்த புனித தண்ணியில நீராடிட்டு வரணும், இந்த கோயில் குளத்துலலாம் போயிட்டு குளிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்கிற கோயில் குளம்லாம் வந்துட்டு ரொம்ப கிளீனா இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. நம்ம அப்படி குளிக்கிறனால நம்மளுக்கு நிறைய இன்ஃபெக்ஷன் தான் வருது. அதனால நம்ம அப்படி குளிக்கலாமா இல்ல அதை நம்ம தவிர்த்துடலாமா?
இல்லை madam, thousand percent hundred percent இல்லை மேடம், தௌசண்ட் பர்சன்ட் தவிர்க்கலாம். இது வந்துட்டு யாரா தப்பாக எடுத்துட்டாங்கன்னா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது நான் எக்ஸாம்பிளே சொல்லுவேன். நான் பம்பைக்கு போயிருக்கும்போது கூட ரொம்ப கேவலமாக இருந்தது. என்ன வந்துட்டு அங்கே இருக்க என்னோட குருசாமி வந்துட்டு குளினா நான் குளிக்க மாட்டேன். ஐயப்பன் கண்டிப்பாக கோச்சிக்க மாட்டார். ஏன்னா அங்கே ஹைஜீனிக் ஃபேக்ட் அது, புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா இங்கே என்ன இந்த எந்த இடத்துல இன்ஃபெக்ஷன், ஏன்னா முந்தியாட்டம் கிடையாது. முந்தி வந்துட்டு நம்ம வெளியில் நடக்கும்போது சபரிமலைக்கோ எல்லா கோயிலுக்கும் மாலை போடும்போது செருப்பு போடாமல் போவோம். ஏன்னா அந்த அப்போ வந்துட்டு தூய்மை இருந்தது எல்லா இடத்துலையும். இப்போ எங்கே பார் யா அங்கங்கே ஸ்பிட் பண்ணிட்டு போகிறாங்க, என்னென்னவோ பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ செருப்பு போட்டு தான் நடக்க வேண்டியது. இப்போ அந்த இது மா ட்ரெண்ட் மாறிடுச்சா உங்களுக்கு? ஸோ குளங்கள் நீர்நிலைகளாக இருக்கட்டும், அது கடலாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு தூய்மை இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அதில் குளித்து பரிகாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த பரிகாரம் வந்துட்டு கண்டிப்பாக செயல்படாது. எப்பயுமே எந்த இடத்துல தூய்மை இருக்கோ அந்த இடத்துல தான் பரிகாரம் முழுவதுமாக செயல்படும். ஸோ அந்த இடத்துல தூய்மை இல்லைனாலே அந்த இடத்துல வந்துட்டு அதுக்கு புனிதம் வந்துட்டு கம்மியாயிடுச்சுன்னு அர்த்தம். அது எந்த நீர்நிலையாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் மனசு உகந்து செய்யணும். ஒரு சில விஷயம் நமக்கு அது சரியில்லை அப்படின்னு தோணுச்சுன்னா அவாய்ட் பண்ணுறதான் நல்லது. ஸோ இது புண்ணிய நதி, இது இந்த இடத்துல நம்ம குளிக்கிறதுனால நம்ம பாவம் தீரும்னா பாவம் தீராது, இன்ஃபெக்ஷன் தான் வரும் உங்களுக்கு. ஸோ அது வந்துட்டு ஒரு தவறான விஷயம். நீர்நிலைகள் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் பரிகாரம் பண்ணலாம். நீர்நிலை வந்துட்டு சரியில்லாமல் போது அங்கே நம்ம குளிக்கணும் நிர்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிர்பந்தம் கிடையாது. நீங்கள் அப்படி குளிச்சிங்கன்னா உங்களுக்கு எதனா அதனால நலன் ஏற்படும்னா நலன் ஏற்படாது, உடல் நலன் வேணால் பாதிப்பு ஏற்படும்.
இப்போ ஒரு குழந்தை வந்துட்டு ஒரு தவறான நேரத்துல ஒரு தவறான நாள்ல பிறந்துட்டாங்கன்னா அந்த ஜோதிடர் வந்துட்டு அவங்களுக்கு வந்து சாமி பேர் வச்சா அவங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அந்த சாமி பேர் வைக்கிறனால அவங்க ஃபியூச்சர் நல்லா இருக்குமா?
கண்டிப்பாக கிடையாது மேடம். ஒரு நல்ல விஷயம் மட்டும் பாசிட்டிவாக சொல்லும்போது அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு பேர் சொல்லும்போது ஒரு வைப்ரேஷன் இருக்குமே தவிர உங்களுக்கு சாமி பேர் வைக்கிறதுனால அந்த பிறந்த நேரம் மாறிடும், அது எப்படி மாறும் வந்துட்டு இட்ஸ் வந்துட்டு ரிட்டன் திங். அது நம்மளோட தலையெழுத்தெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது ரிட்டன் ஃபைல். உங்களுக்கு உங்கள் ஃபைலை வந்துட்டு எழுதி தூக்கி போட்டுட்டாரு, you can't alter it. ஆனால் நீங்கள் வந்துட்டு அந்த பெயினை ரெடியூஸ் பண்ணலாம், நீங்கள் ஆல்டரே ஃபைலை பண்ண முடியாது நீங்கள். ஸோ அது ஒரு சென்டிமெண்ட் தான் உங்களுக்கு. சுவாமி பேர் வச்சா இது கொஞ்சம் சுகமாக இருக்கும், ஒரு எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு சில பேருக்கு வந்துட்டு கொஞ்சம் அந்த ஒரு எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு கூப்பிடும் போதே. ஸோ இதுதான் சயின்ஸே தவிர நீங்கள் அது பேர் வைக்கிறதுனால உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டுடும், அவர் தலைவிதி மாறிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
சார், இப்போ ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா ஜோதிடர் பார்க்க போறாங்கன்னா ஜோதிடர் வந்துட்டு கணபதி ஹோமம் பண்ணா வந்துட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சொந்த வீட்டில் இருக்கிறவங்க கணபதி ஹோமம் பண்றாங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு கணபதி ஹோமம் பண்ணலாமா?
தாராளமாக. ஆக்சுவலாக வந்துட்டு ஓமம் வந்துட்டு எந்த இடத்துல எப்போ வேணால் பண்ணலாம், யார் வேணால், சொந்த வீடு வாடகை வேணால், அது ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது, அது வேற விஷயம். ஹோமம் பண்ணுறதுனால கண்டிப்பாக தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த ஹோமம் பண்ணும்போது அந்த இடத்துக்கு வந்துட்டு ஒரு மகத்துவம் கிடைக்கும். யார் எந்த இடத்துல நீங்கள் பண்ணுறீங்களோ, அது இப்போ வாடகை வீடாக இருந்தீங்கன்னா அந்த வீட்டுக்காரங்களுக்கு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்துட்டு கிரெடிட் கொஞ்சம் போகும் கண்டிப்பாக. உங்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கிரெடிட்னா தேர்ட்டி பர்சன்ட் கிரெடிட் போகும். ஏன்னா அந்த பூமிக்கு வந்துட்டு ஒரு பவர், அந்த வைப்ரேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ வாடகை வீட்டில் இருக்கவங்க வந்துட்டு கணபதி ஹோமம் பண்ணுறதுனால தவறெல்லாம் கிடையாது. உங்களுக்கு பலன் வேணால் கொஞ்சம் கம்மியாகுமே தவிர, ஏன்னா அந்த இது அப்சர்வ், அந்த பூமிக்கு வந்துட்டு ஒரு அப்சர்வ் பண்ண பவர் இருக்குது. ஸோ அந்த வீட்டுக்காரங்களுக்கு அதில் ஒரு பர்சன்டேஜ் வந்துட்டு கண்டிப்பாக போகும். அதனால தவறெல்லாம் கிடையாது. கணபதி ஹோமம் தாராளமாக கொடுத்து நம்ம இருக்கிற வீட்டு வாடகை இருக்கவங்களும் பண்ணலாம், சொந்த வீட்டுக்காரங்களும் பண்ணலாம். வாடகை இருக்கிறவங்க பண்ணும்போது கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்ட் அந்த ஓனருக்கு வந்துட்டு அந்த பலன் வந்துட்டு போய் சேரும் உங்களுக்கு. இதில் வந்துட்டு மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னீங்கன்னா அந்த இடம் வந்துட்டு அவங்களது தான் உங்களுக்கு. அந்த வைப்ரேஷன் யாருக்கு கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்தோட இருக்கிற அவங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக வைப்ரேஷன் கொடுக்கும். ஸோ பர்சன்டேஜ் அவங்களுக்கு கொஞ்சம் போகும். இது தெரிஞ்சோ தெரியாமல் போகும் இல்லை, நம்ம சாப்பிடும்போது ஒரு நாலு பேருக்கு கீழே போதா போலியா, அது போல் வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பலன் போகும். இது நல்ல விஷயம் தானே, தவறு கிடையாது.
சார், திருநள்ளாறு கோயிலுக்கு வந்துட்டு எல்லாருமே அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் போயிட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. சனி பிரச்சனை இல்லாதவங்க வந்துட்டு இந்த திருநள்ளாறு கோயிலுக்கு போகலாமா?
தாராளமாக மேடம். இது நடுவில் வந்துட்டு ஒரு நான் நான் கூட வாட்ச் பண்ணேன், ஒரு மீடியாவில் ரெண்டு மூணு ஜோதிடரே சொன்னாங்க, சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த நட்சத்திரக்காரங்க வந்துட்டு திருநள்ளாறு போகக்கூடாது, இந்த நட்சத்திரக்காரங்க வந்துட்டு இந்த ஸ்தலத்துக்கு போகக்கூடாது, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லா ஸ்தலத்துலையுமே வந்துட்டு ஒரு பயங்கரமான பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அது இந்தியாவில் இருக்க ஒரு குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு இருபது ஸ்தலம் இருக்கும் உங்களுக்கு. அதில் முதன்மையான ஸ்தலம் எதுன்னு கேட்டிங்கன்னா திருநள்ளாறு. அடுத்த ஸ்தலம் நம்ம சிதம்பரம் நடராஜர் கோயில் உங்களுக்கு. ஸோ இவங்கெல்லாம் அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி இருக்கிற ஸ்தலம். ஸோ இந்த ஸ்தலத்துக்கு போகிறது வந்துட்டு உங்களுக்கு நீச சனி இருக்குது, உனக்கு சனி உச்சம், நீ வந்துட்டு மகரம் கும்பம் நீ மட்டும்தான் போகணும், நீ வந்துட்டு உங்களுக்கு ஒரு பகை, உனக்கு உனக்கு பாதகாதிபதி மாரகாதிபதி, இதெல்லாம் ஒன்றும் கண்டிப்பாக கிடையாது மேடம். ஏன் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு ஸ்தலம், நல்ல ஸ்தலம், உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஸ்தலம் உங்களுக்கு. இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு உங்கள் மேலே ஒருத்தர் மேலே ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு எனிமியாகவே இருக்காரு, நீங்கள் அவர் வீட்டுக்கு போய் ஒரு அவர் அவரை நீங்கள் ஒரு ஹக் பண்ணுறீங்க, அவர் உங்களை எதனா டிஸ்டர்ப் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா? சேம் திங், அவ்வளோதான். உங்களை அவர் உங்களுக்கு ப்ளீஸிங் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ இது ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். ஸோ எந்த ஸ்தலத்துக்குமே இது இந்த டைம் தான் போகணும், இந்த நட்சத்திரம் தான் போகணும், இந்த ராசிக்காரங்க போகணும், இந்த ராசிக்காரங்க போனால் அவங்களுக்கு ஒத்துக்காது. சில ஸ்தலங்களே சொல்கிறாங்க சிலர், இந்த கோயிலுக்கு இவங்க போனாங்கன்னா பிரச்சனை வந்துடும் அப்படின்னு. கண்டிப்பாக அப்படிலாம் கிடையாது மேடம். இதை நான் ஏற்கனவே சொன்னேன், காக்கா உட்கார பணம்பழம் வந்த கதையை யாருக்கும் ஏதோ ஒரு சின்ன இன்சிடென்ட் வந்ததுனால அதை கொஞ்சம் தேவையில்லாமல் வந்துட்டு இவங்க பில்டப் பண்ணி சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக கிடையாது அப்படின்னா யார் வேணால் திருநள்ளாறு ஸ்தலத்துக்கு புண்ணிய கஷேத்திரம் தான் அது, காலடி அந்த இடத்துல தாராளமாக வைக்கலாம்.
சார், இதே மாதிரி தான் காளஹஸ்தி கோயிலுக்கும் சொல்றாங்க. இந்த மாதிரி காளஹஸ்தி கோயிலுக்கு யாரெல்லாம் போகலாம், அங்க போனா என்னென்ன பரிகாரம்லாம் பண்ணணும்?
நல்ல அருமையான கேள்வி இது. நிறைய பேர் கே கரெக்டாக விளக்கமாக சொல்கிறேன். என்ன கேட்டிங்கன்னா, நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, காளஹஸ்தி அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் வந்துட்டு திருமண தடைகளுக்கு மட்டும்தான் அது உகந்த ஸ்தலம். ராகு கேது ஏழுல இருக்காங்க, ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருக்காங்க, எட்டுல கேது ராகு இருக்காங்க. இது போல அமைப்புக்கு மட்டும்தான் திருமண தடைக்கு உகந்த ஸ்தலம் கிடையாது மேடம். அது ராகு கேதுக்கு வந்துட்டு ரொம்ப உகந்த ஸ்தலம். அது யாருக்கெல்லாம் பிஸ்னஸ் தடங்கள், குடும்ப வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனைகள், முன்னேற்ற தடை, இதெல்லாம் யாரெல்லாம் ஏற்படுதோ எல்லாமே திருமண தடை மட்டும் இல்லை, தடைகள் உங்களுக்கு விலகணும்னு நினைச்சீங்கனாலே அந்த ஸ்தலத்துக்கு போகலாம். உங்களை மேலே வச்சு யார் அழகு பார்ப்பாருன்னு சொன்னீங்கன்னா கிரகத்துல பயப்படுறாங்க நிறைய பேர். ராகு கேது தான் உங்களை மேலே வச்சு ஐக் ஃபேம் மேலே வச்சு யார் அழகு பார்ப்பான்னு கேட்டீங்கன்னா ராகு தான். இதுல மட்டும் காம்ப்ரமைஸே கிடையாது. ராகு கேது வாட்டம் ஒரு அருமையான கிரகங்கள் கிடையவே கிடையாது. ஆனால் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. நம்ம எப்படி சனீஸ்வரர் சொல்றோம், யூனிவர்சல் ஜட்ஜ் டீச் பண்ணுவார், இவங்க வந்துட்டு டெம்ப்ட் பண்ணுவாங்க அவங்கள. தவறான விஷயத்துல போனீங்கன்னா சிக்க வச்சு, அவர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ராகு பேரை வந்துட்டு ஆசை காட்டின்னு தான் பேர். உங்களை டெம்ப்ட் பண்ணி சிக்க வச்சு மாட்ட வச்சிருவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு தவறான விஷயத்துல டெம்ப்ட் ஆகக்கூடாது. நீங்கள் பாசிட்டிவான விஷயம் டெம்ப்ட் ஆனீங்கன்னா சப்போர்ட் பண்ணி உங்களை ஐக்கில் உட்கார வைப்பார். ஸோ அது ரொம்ப உகந்த ஸ்தலம். இன்னொரு இன்னொரு நிறைய பேர் என்ன தவறு பண்றாங்கன்னா, காலையில் நான் போயிட்டு வந்தேன் சார் காளஹஸ்திரிக்கு, சாயந்தரம் வந்துட்டேன்றாங்க. தவறு. நீங்கள் காளஹஸ்தி போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே நைட் வந்துட்டு தூங்கணும். ஏன்னா அது பஞ்சபூத ஸ்தலத்தில் முக்கியமான ஸ்தலம் ஒன்று. இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பூமிக்கு ராகு ராகு காலம் யமகண்டம் கிடையாது. நம்ம எப்போ மனிதன் தூங்கும்போது ஆஸ்வாசமாக மூச்சு காத்து வெளியில போயிட்டு வரும்னா தூங்கும்போது தான் வரும். அப்போ நம்ம உடம்புல இருக்க நெகட்டிவ் எனர்ஜி வெளியில போயிடும், அந்த பூமியில இருக்க பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புல வரும். ஸோ இதுதான் சயின்ஸ். இந்த ஏன் தூங்குறோம்னு வந்துட்டு நிறைய பேர் சொல்லவும் மாட்டேன்றாங்க, நம்ம சொன்னா வந்துட்டு கேட்கவும் மாட்டேன்றாங்க. இது உங்க சேனல் மூலியமா சொல்றேன், தூங்கிட்டு வாங்க. அங்க போனீங்கன்னா தூங்குங்க. தூங்கும் போது தான் நம்ம ஆஸ்வாசமா எப்போ விடுவோம் மூச்சு காத்த, படுத்திருக்கும் போது தான் விடுவோம் நல்ல ஸ்லீப்ல. ஸோ அப்போதான் அந்த எனர்ஜி வந்துட்டு உங்க உடம்புல போகும். அந்த இடத்துக்கு வந்துட்டு ரொம்ப அருமையான ஸ்தலம். வெறும் திருமண தடைன்னு கிடையாது. உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேறணுமா, பிஸ்னஸ்ல பெரிய லெவல் நீங்க போகணுமா, தடைகள் வந்துட்டு உங்களுக்கு இருந்துட்டே இருக்கா, இது மூலியமா நான் சொல்லிக்கிறேன். திருமணம் மட்டும் கிடையாது, எந்த தடைகள் இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஸ்தலம் தான் காளஹஸ்தி. அருமையான ஸ்தலம்.
சார், ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு இந்த மொட்டை போடுறேன் வேண்டிக்கிட்டாங்கன்னா மொட்டை அடிப்பாங்க, தாடி மீசை எல்லாமே எடுத்துட்டு தான் வருவாங்க. ஆனா இப்ப இருக்கிற ட்ரெண்ட் அப்படி பாத்தீங்கன்னா வந்துட்டு மொட்டை மட்டும் அடிச்சுப்பாங்க, ஆனா மீசை தாடியெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பண்றதெல்லாம் வந்துட்டு சரியா?
கண்டிப்பாக கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக ஒரு விஷயத்தை நீங்கள் முழுசாக செஞ்சீங்கன்னா முழுசாக செய்யணும். அரையும் குறையுமா நீங்கள் செய்யறதுனால ஃபர்ஸ்ட் ஒரு முழு பலன் கிடைக்காது. ஃபர்ஸ்ட் மொட்டை அடிக்கிறது சரியா கரெக்டானீங்கன்னா அது வந்துட்டு அப்போ ஒரு ஃபாலோ, அப்போ அதை நம்ம மூதாதையர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, போயிட்டு வா ஒன்று வேண்டிக்கிட்டு செஞ்சு, அதாவது ஒரு ஒரு விஷயம் செஞ்சால் இது சரியாகும்ன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஒன்று. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இது கிளைமேட்டை பேஸ் பண்ணி அப்போ உருவாக்குனது தான் உங்களுக்கு. ஒரு சில சம்மரில் பார்த்தீங்கன்னா முடி கிடி இருந்தது, குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் நிறையா வரும். அப்போ இந்த இப்போ வரதில்லை. அப்போ இந்த சொறி சரங்கு இந்த இதெல்லாம் நிறைய விஷய விஷயம் வரும் உங்களுக்கு, தலையில தான் வரும் உங்களுக்கு. இப்போ அப்போ அவ்வளோ ஹைஜீனிக் ஜாஸ்தி கிடையாது. இப்போ நிறைய ஐட்டம்ஸ் வந்துடுச்சு உங்களுக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஒரு சர்டன் ஸ்டேஜ் மட்டும் வந்துட்டு மொட்டை அடித்து விட்டுடுவாங்க. அப்புறம் பெரியவங்களும் அந்த வேண்டுதலுக்கோசரம் வந்துட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் மொட்டை அடிக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பெரிய தீர்வு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு முறையாக தானே தவிர அதனால் ஒரு தீர்வு ஏற்படும், இதனால் உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும், தீர்வு கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடையாது. என்ன ஒன்று உடல் நலனுக்கு நல்லது. ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு மொட்டை அடிச்சுட்டு இருக்கும்போது நம்மளோட மென்டாலிட்டி மாறும். முடி வந்துட்டு தலையில் இல்லை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னீங்கனாலே நிறைய விஷயம் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள். இப்போ வந்துட்டு ஃபேஷன் ஃபேஷன் ஆகிடுச்சு உங்களுக்கு. மொட்டை தலைக்கு மட்டும் முடி எடுத்துறாங்க, தாடி மீசையெல்லாம் அப்படி எடுத்துறாங்க. அது தவறு. செஞ்சீங்கன்னா வந்துட்டு முழு மனதோட அர்ப்பணிங்க. நம்ம கோயிலுக்கு வேண்டிக்கிறோம், ஒன்றும் செய்யாதீங்க. ஆனால் இப்படி அரையும் குறையுமா நீங்கள் செய்யறது வந்துட்டு அது பலனை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பலனை கொடுக்காது.
சார், இப்போ கோயிலுக்கு போனோன்னா அதுக்கு பிரசாதம் தரும்போது அந்த எலுமிச்சை பழம்லாம் கொடுப்பாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை என்ன பண்ணணும்? ஒரு சிலர் வந்துட்டு அதை சாமி படத்தில் வச்சுப்பாங்க, ஒரு சிலருக்கு அதை என்ன பண்ணணும்னே தெரியாமல் இருப்பாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு என்ன பண்ணணும்?
நல்ல கேள்வி இது கூட. என்ன அப்படிங்கிற நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் சொன்னால் போல் ஒன்று சாமி செல்ஃபில் வச்சுருவாங்க, இல்லை ஏதோ ஒரு செல்ஃபில் போட்டு வச்சுருவாங்க. அது காஞ்சி ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத தான் போகும். ஆக்சுவலாக லெமன் அப்படின்னும் போது அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது உங்களுக்கு. கலர் எல்லோ கலருக்கே ஒரு மகத்துவம் இருக்குது உங்களுக்கு. கையில் நீங்கள் நெகட்டிவ் உங்களுக்கு ஃபீல் பண்ணக்கூடாது, உங்களுக்கு ஏதோ டிஸ்டர்பன்ஸ் மைண்ட் அப்செட்னா கூட நீங்கள் பேக்லேயோ பேண்ட் பேக்கெட்லேயோ இல்லை லேடிஸ் பேக்லேயோ லெமன் கேரி பண்ணிங்கனாலே உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். ஸோ அப்படியாப்பட்ட பவரான ஒரு விஷயம்தான் இந்த ஒரு மூணு ரூபா நாலு ரூபா எலுமிச்சம்பழம் உங்களுக்கு. இதை கோயிலில் வந்துட்டு அம்மன் மடியில் வச்சோ எதை வச்சு நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. எடுத்துட்டு வந்து காய வைக்கிறது வந்துட்டு நல்ல விஷயம் கிடையாது. மறுநாள் காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிட்டு தண்ணியில் ஊற்றி அதை குடிச்சிருங்க. உங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு காரணத்தை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எனர்ஜியும் கிடைக்கும். அந்த என்ன பர்பஸ் நீங்கள் போயிட்டு வந்தீங்களோ அந்த பர்பஸ் வந்துட்டு ஃபுல்ஃபில் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் அதை காய வைக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக புண்ணியம் கிடையாது. ஆனால் அதை நீங்கள் கரெக்டாக அதை யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் அதை காலையில் எழுந்து அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு உண்மையாகவே வந்துட்டு அந்த மகத்துவம் வந்துட்டு பரிபூர்ணமாக கிடைக்கும் உங்களுக்கு.
சார், இப்போ ஒரு விஷயத்துக்காக ஒருத்தவங்க வேண்டிக்கிறாங்கன்னு வச்சிங்கன்னா அந்த வேண்டுதல் வந்துட்டு குறிப்பிட்ட டைம்குள்ளே தான் பண்ணணும்னு இருக்கா, இல்லை அவங்க வேண்டிக்கிட்டாங்கன்னா அதை எப்போ வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு இருக்கா?
இல்லை மேடம், நிறைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு புத்திர பாக்கியத்தை கூட வேண்டிப்பாங்க, கல்யாணம் ஆகணும்னு வேண்டிப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த வேலை முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள மறந்துடுவாங்க. நம்ம ஆளுங்க வந்துட்டு உதவி பண்ணவனே மறந்துடுவாங்க, அவங்கள போய் ஞாபகம் வச்சுப்பாங்களா அவங்களுக்கு? ஆனால் அது பெரிய தவறு. அப்புறம் நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகள், நிம்மதி இல்லாத சூழ்நிலை உருவாக்குதுன்னா இவங்க வந்துட்டு அந்த பரிகாரத்தை வந்துட்டு செஞ்ச என்ன வேணாங்களோ அந்த நிவர்த்தி வந்துட்டு பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுக்கு ஆக்சுவலாக ஒரு சர்டன் லிமிட்டு தான் எல்லாத்துக்குமே. இப்போ நான் வேண்டி வச்சுக்கிறேன்னா நமக்கு லேட் ஆகுதுன்னா அந்த ஒரு ரூபா காயினில் வந்துட்டு மஞ்சள் துணி முடிச்சு வைப்பாங்க. என்னால் இப்போ பண்ண முடியாதுமா, நான் அடுத்த வருஷம் வரேன். அவங்களோட விரும்ப குலதெய்வத்துக்கோ குலசாமிக்கோ ஏதோ வேண்டிப்பாங்க. அவங்க வேண்டி வச்சு நான் அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நீங்கள் போகலாம். சிலர் என்ன பண்ணுறாங்க, வெளிநாடு போயிடுறாங்க. அப்போ வெளிநாடு போயிட்டு வர முடியாத நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா அந்த தயவு செஞ்சு இது மூலியமாக நான் சொல்லிக்க விரும்புகிறேன், தயவு செஞ்சு வேண்டுதலை வந்துட்டு நீங்கள் தள்ளி போடாதீங்க. நீங்கள் வேண்டுதலை தள்ளி போட்டிங்கன்னா அந்த நாலு டைவில் அது மறந்துடுவீங்க. அதுவும் வந்துட்டு உங்கள் கர்மாவை வந்துட்டு சேர்ந்துட்டு இன்னும் உங்களை டிஸ்டர்ப் தான் பண்ணும். தயவு செஞ்சு கொஞ்சம் ரொம்ப நாள் தள்ளி போடாதீங்க. உங்களுக்கு தள்ளி போடக்கூடிய சூழ்நிலை சிலருக்கு ஒரு சம்டைம்ஸ் வீட்டில் ஒரு ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்னா அந்த ஒரு சில வேண்டுதல் பண்ணக்கூடாது, ஒரு சில அசுப நிகழ்ச்சி நடந்ததுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த நான் சொன்னா போல் ஒரு ரூபாய் காயின் மஞ்சள் துணியில் வேண்டி வச்சிருங்க. மேக்ஸிமம் ஒரு லிமிட் வச்சுக்கோங்க டைம். அந்த டியூரேஷன் வரும்போது அந்த இதை நிவர்த்தி பண்ணிடுங்க. வேண்டுதலை வேண்டுதலை நீங்கள் தள்ளி போட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக இன்னல்கள் தான் வருமே தவிர கண்டிப்பாக அந்த இடத்துல சந்தோஷங்கள் வராது.
பரிகாரத்துல எல்லாரும் என்னென்ன தவறு பண்றாங்க அப்படின்றத டீட்டெயிலாக எங்கள்கிட்ட இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இன்னைக்கு நீங்க நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.